வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இங்க மன்னாருக்கு வந்த நேரம் எதிர்பார்க்கவே இல்லை. வேற நல்ல பனிப்புல்லு நுனிப்புல்லு மெஞ்ச ஆடா இருக்கும் போல இருக்கு. இது ஆட்ரஜிலே ஸ்பெஷல் ஆட்ரஜ் சாப்பாடு.
ஸ்பெஷல் ஆர்டர் மன்னாருக்கு வந்தா மன்னாரை வரக்கூடாது, நம்மளையும் வரக்கூடாது மாதிரி.
யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா முடிச்சு இப்போ மன்னாரில் இருக்கிறோம்.
நேற்றுக்கு வீடியோ எடுக்க கேட்டா கல்யாணம் கட்டிட்டீங்களா? கட்டே இல்லை ப்ரோ. ஆனா ப்ரோ தான் சொன்னவர், அவர் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு.
நன்றி. முக்கியமாக சொல்லணும், நேற்று தான் மீட் பண்ணினாங்க. ஆனால் அந்த அந்யோன்யம் படம் வடிவா நல்லா ஏற்கனவே தெரிஞ்சாக்கள் மாதிரி பழகினீங்க.
அது நாங்க ஹோம் டூர் பண்ண போறோம். அது வந்து 3 யூடியூபர்ஸோட செய்ய போறோம்.
மன்னார் சம்பல் சாப்பிட்டு நேற்று தரமான சாப்பாடு உண்டு.
சொல்லுங்க ப்ரோ.
நன்றி ப்ரோ. நாங்க எதிர்பார்க்கல. யாழ்ப்பாணம் கட்டாயமாங்க.
கட்டாயம் கட்டாயம்.
ஏன்னா அவ்வளவு நீட்டா இருக்கு. அம்மா வந்து விடிய எழும்பி இவ்வளவு ஏரியா வந்து கூட்டினாவா. நல்லா இருக்கு.
மன்னார் சூப்பராக இருக்கு.
விடியாவில ஹீட்டா இருக்கு, இரவுல குளிரா இருக்கு.
குளிரா இருக்கு.
Okay, bye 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 bye. Hello மக்களை வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார்ல நிக்கிறோம். ஸோ என்னோட நிக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரோஷின்.
நானும் ஒரு யூடியூபர்.
ஸோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், இந்த வீடியோ என்னதுக்கு பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்திலிருந்து முக்கியமான ஒரு 3 யூடியூபர்ஸ் வந்து இலங்கையை சுத்தி 40 நாள் 3 வீல்ல பயணம் பண்ணி போக போறாங்க. ஸோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு மன்னாருக்கு வந்திருக்காங்க. ஸோ நம்ம மன்னார்ல ஒரு யூடியூபர் அப்படின்றதால நம்மளுக்கு அவங்களோட கண்டெக்ட் கிடைச்சது. அதே மாதிரி அவங்கள நம்ம ஹோஸ்ட் பண்ணி நம்மளோட வீட்டுக்கு வாங்க, வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணி சாப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களோட 3 வீல் எப்படி இருக்குது, அவங்க என்ன நோக்கத்துக்காக இந்த பயணத்தை செய்கிறாங்க அப்படின்ற பல விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ நானும் அதே மாதிரி ரோஷனும் சேர்ந்து இப்போ அவங்கள போய் மீட் பண்ணுற வீடியோ, அதே மாதிரி மிச்ச விஷயங்களை இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ மறக்காமல் என்னோட சேனலையும் அதே மாதிரி ரோஷனோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸோ நம்மளோட ஆட்கள் வந்துட்டாங்க. யாழ்ப்பாணத்துலேருந்து வந்துக்கூடிய நம்மளோட கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அலசின் ப்ரோ வந்திருக்கிறாரு.
வணக்கம் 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 எல்லாருக்கும். நாங்கள் இங்க மன்னாருக்கு வந்த நேரம் எதிர்பார்க்கவே இல்லை. வேற நான் முதல் முறையா தான் சந்திச்சேன் நான். ஆனா சந்திக்கிற நேரம் இவ்வளவு பெரிய கவனிப்பு. இங்கதான் தங்கி இருக்கிறோம் நாங்க. முதலாவது நாள் தங்கிட்டு இப்ப வெளிக்கிட போறோம். அடுத்த நாள் பயணம் தொடங்க போறோம். நன்றி ப்ரோ. நாங்க எதிர்பார்க்கல. யாழ்ப்பாணம் கட்டாயமாங்க.
கட்டாயம் கட்டாயம் வருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுர் ப்ரோ வந்திருக்கார்.
ஹாய், வணக்கம் வணக்கம். அண்ணா சொன்ன மாதிரி தான் வவுனியாவில இவரை முன்ன முன்னம் பார்த்ததே இல்லை.
அண்ணா சொன்ன வேற தான், அவ்வளவுதான்.
அதான் நீங்க சொன்ன விஷயம் தான். அந்த இவரை முதல் முன்ன முன்னம் பார்த்தது இல்லை. இப்போ ஜெசி என்ன சொல்லி அவரோட தொடர்பு கொண்டு இங்க வந்த இடத்துல சந்திச்சிருக்கிறோம். உண்மையா வேற லெவல் கவனிப்பு, சாப்பாடெல்லாம் வந்த மாதிரி இருந்துச்சு.
Thank you. அதே மாதிரி நம்மளோட ஆஃப்ரிக்கன் வ்ளாகர் இருக்கிறார். அதாவது யாருன்னு தெரியும், ஆஃப்ரிக்கன் வ்ளாகர்னு சொன்னா எனக்கு பிடிச்ச ஒரு vlogger ஆஃப்ரிக்கன் சீரிஸ்ல.
இல்ல அவள ஆப்பிரிக்கா போயிட்டு வந்ததும் எல்லாருமே ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா சொல்லு.
இதுக்காகவே நான் ஒரு நாட்டுக்கு மாற போறேன். நான் வேற ஒரு நல்ல நாட்டுக்கு போறேன்.
இல்ல அப்ப கூட கேட்கிறேன், அடே நான் பாகிஸ்தானும் போனேன் ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்றீங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கஜன் ப்ரோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
வணக்கம் வணக்கம்,
அவருக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
நன்றி ப்ரோ.
100K அடிச்சிருக்காரு. ஸோ சில்வர் பட்டன் வரப்போகுது. ஸோ யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ இன்னொரு 100K எடுத்த இன்னொரு ஒரு யூடியூபராக வந்திருக்கீங்க. இன்னும் வளர வாழ்த்துக்கள்.
அடுத்தது எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களோட வீடியோஸ் எல்லாம் வந்து நானும் ஆஷாவும் வந்து வீட்டை ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய ஆட்கள். ஸோ ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆனாங்க. அதே மாதிரி சதுர் ப்ரோ வந்து இப்போ என்ன மாதிரி சதுர் ப்ரோ வந்து இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ணி அவரும் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படி சொல்லக்கூடாது,
ஸோ 3 பேரோட சேனல் லிங்க்குமே வந்து கட்டாயம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். அவங்களோட சேனல் நீங்கள் பார்த்தது இல்லை அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அவங்களோட சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சீரிஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, என்ன சீரிஸ் அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்டுருவோம். ஸ்ரீலங்கா ஃபுல்லாக சுத்த போகிறாங்களாம், ஏன் சுத்த போகிறாங்க, என்ன விஷயம் அப்படின்றத அவங்கள்ட்டே கேட்டுக்கொள்ளலாம். சொல்லுங்க ப்ரோ, த்ரீ வீலில் பழிக்கிறீங்க, எங்கே போகிறீங்க, என்ன விஷயம் அப்படின்றத சொல்லிடுங்க.
சொல்லுங்கடா.
த்ரீ வீலில் வந்து நாங்கள் இந்த டூரிசத்தை கொஞ்சம் டெவலப் பண்ணுற மாதிரி இந்த நோக்கத்தில் நாங்கள் வலிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் முதல் சொந்த ஆட்டோவில் தான் நாங்கள் போவோம்னு இருந்தோம். நாங்கள் அப்புறம் tuktukrental.comன்னு சொல்லி அவங்க வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணாங்க. அதே மாதிரி வேறு வேறு பிராண்ட்ஸை நாங்கள் கேட்டிருந்தோம். நாங்கள் இவங்க மட்டும் ஓகே சொன்னாங்க. அப்போ நாங்களும் சரி இது ஓகே தானே, எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது, கொலாபரேட் பண்ணுற மாதிரி இருந்துட்டு நாங்கள் வெளிக்கிட்டுனாங்க.
அவங்களோட சேர்ந்து கொலாபரேட் பண்ணி செய்கிறீங்க.
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா முடிச்சு இப்போ மன்னாரில் இருக்கிறோம். அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். 25 டிஸ்ட்ரிக்டும் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். கவர் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே திருப்ப ரிட்டர்ன் ஜெஃப்னாக்கே போகிறோம்.
எஃப் நான் திரும்ப போகிறீங்க.
இந்த மூன்று பேருக்கு, இந்த மூணு பேர்ல ஒரு ஆளுக்கு என்ன நடந்தாலும் இந்த ட்ரிப்பை முடிப்பா வேணாம், அவனை தூக்கி பின்னால ஓட்டு முடிப்பான்.
ஸோ இந்த டுக் டுக் ரெண்டலை பற்றி ஏதாவது சொல்லுங்கள். இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்களோட என்ன வேலை, அவங்களோட மெயின் என்ன செய்கிறாங்க?
இவையில் வந்து இலங்கையில இருந்தோண்டு இந்த ஆட்டோக்கள் வந்து ரெண்டு கொடுக்குறவ. அது மட்டும் இல்லாம இப்ப உங்கள்ட்ட ஆட்டோ இருக்கு, பினான்சியல் ரீதியா கட்ட இல்லாம இருக்குண்டா வந்து உங்களோட ஆட்டோவை நீங்க அவைகள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணினா அவையில் உங்களுக்கு ஒரு பேமெண்ட் வந்து லீஸும் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ரைட், அந்த மாதிரி சார்.
குறிப்பாக வந்து அதை வந்து இந்த கடைசியாக வந்த மாடல் தான் எடுக்கணும். இந்த
நம்பர்
ஆ
ஏபிடி நம்பர் பார்த்து எடுப்பினும் மாதத்துக்கு குறிப்பிட்ட தொகை மாறும். அதால் எங்களை அதை சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. அதை நீங்கள் கண்டக்ட் பண்ணினீங்கன்னா சரி, tuktukrental.com நீங்கள் கூகுளில் அடிச்சிங்கன்னா அவங்களோட மெயிலில் இருந்து ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே வரும். நிகம்போல இருக்குது.
எல்லாமே வரும்.
ஃபாரினர்ஸ் வந்தால் அவங்களுக்கு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸுக்காக இந்த ஆட்டோ எடுத்து ஹையர் பண்ணி அவங்க சுற்றுற மாதிரி, அதுக்காகத்தான் இது.
Right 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 right, okay okay. So Mannar எப்படி இருந்தது? அடுத்து சதுர் ப்ரோ சொல்லுங்கள், மன்னார் எப்படி இருந்தது?
மன்னார் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி தான் சரியான வெயிலாக இருந்துச்சு. ஆனால் பின்னிரம் வந்த உடனே குளிர துவங்கிட்டேன் நல்லா. பின்னடா அப்படி இருந்த வெயில் இப்படி குளிருது யோசிச்சோம்.
இங்க வா, பனி விடிய வெயில், இரவு பனி.
இந்த பனி எல்லாம்
நாங்களும் சொன்னாங்க வெக்கையா இருக்கு ப்ரோண்ட, அதாவது கொஞ்ச நேரத்துல தெரியும் பொறுங்க. ஆனா இரவு வேற சரியான குளிரும் பனியுமா.
நல்ல குளிரும்,
Right, okay.
மற்றது இந்த பயணம் தொடங்கிய நாங்கள் எதிர்பார்க்கல இவ்வளவு ஆதரவு கிடைக்கும் உண்டு, நல்ல ஆதரவு.
இவ்வளவு ஆதரவு, உண்மைதான்.
மற்றது போற இடங்கள்ல எல்லாம் ஒரே இது
சாப்பாடு நல்லா கவனிப்பு, எப்படி சொல்றது, புதுசா பாக்குற மாதிரி பார்க்கல, எல்லாருமே ஏற்கனவே பழகின ஆட்கள் மாதிரி நல்லா சப்போர்ட் பண்ணி
கவனிப்பு தரமா இருக்கு.
ஸோ யூடியூப்பில் வந்து உங்களை யூடியூப்பில் பார்த்தாக்கள் நேராக பார்க்கும்போது நல்ல மரியாதையும் கிடைக்குது, சப்போர்ட்டும் கிடைக்குது உங்களுக்கு.
நல்லா சப்போர்ட்
புரோண்ட விட்ட கூட நான் வேணாம் சாப்பாடு வேணாம் வேண்டாம் சாப்பிட்டுட்டு தான் போறீங்க, இல்லாட்டி போயிடலாம்.
எதிர்பார்க்கல
கட்டாயம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டோம் வேணே. Right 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 right, okay.
அதான் அதான்
So இந்த சீரிஸ் உங்களுக்கு வாழ்த்துக்கள், வெற்றி பெறணும், வடிவா செய்யணும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், நிறைய ஓடணும், இலங்கையோட சுற்றி காட்டணும், உங்களோட வீடியோஸை பார்த்து நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே வரணும்னு சொல்லி நானும் அதே மாதிரி என் ஃப்ரெண்ட் ரோஷன், நீங்கள் சொல்லுங்கள் என்ன மாதிரி இப்போ உங்களோட சீரிஸை பார்த்து உங்களுக்கு எப்படி தோணுது? நம்மளோட சீரிஸ் செய்வோம் அப்படி ஒரு வருஷம் போட்டு வேணே செய்வோம் வேணே.
ஓ கட்டாயம்
Right right, okay okay.
சரி, அதுக்கு முதல்ல இந்த ப்ரோ வந்து தன்னை ஹோம் டூர் காட்டையில இன்றைக்கு நாங்கள் இந்த ப்ரோன்ற ஹோம் டூர் தான் பார்க்க போறோம். ப்ரோ இப்படியான விஷயத்தை காட்டுங்க ப்ரோ. நல்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நாங்க நிக்கவே நல்ல ஒரு இயற்கையான இடம். அது காட்டுவோமா?
அது சரி, கட்டாயம் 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 காட்டிட்டா போஜாக்கே.
நாங்க இந்த ஹோம் டூர் காட்டி விடுவோமா? இதால காட்டி விடுவோம்.
இன்றைக்கு நாங்கள் ஹோம் டூர் பண்ண போறோம். அதுவும் வந்து 3 யூடியூபர்ஸோட வச்சு செய்ய போறோம். இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போறோம்.
நானப்பா உங்களோட சேர்த்து
சாரி, 5 யூடியூபர்ஸ் சேர்ந்து செய்ய போறோம். 3 இல்ல 5 யூடியூபர்ஸ் சேர்ந்து செய்ய போறோம்.
சரி, அப்படியே எல்லாம் பின்னால வாங்க. வீட்டை பார்த்தா அப்படி இதுல ஒரு மாடர்ன் வீடு மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்கால பகுதியில பெரிய காணியல், பெரிய காணியலுக்குள்ள ஒரு பகுதி அளவு வீடு, மிச்சமெல்லாம் சுத்தி வர தோட்டங்கள்லாம். நீங்கள பார்த்தீங்கன்னா இங்கால வீட்டு தோட்டங்கள் இருக்கு. இதுல வந்து மரவள்ளி வச்சிக்கணும், கீரை வச்சிக்கணும், எல்லாமே இருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா வளவு பார்த்தீங்கன்னா அவ்வளவு நீட்டாக இருக்கு. அம்மா வந்து விடிய எழும்பி இவ்வளவு ஏரியா வந்து கூட்டினாவா கூட்டி
ஒரு நாளும் கூட்டுறேன்டா தானே என்ன பாட்டு.
மற்ற இன்னொரு விஷயம் என்ன, நேற்று இரவுல இருந்து சுத்த வர வயல் காணியல், நேற்று இரவு இரவெல்லாம் தண்ணி வச்சு
அதான் இப்போ என்ன முடியலை. இப்போ நாங்கள் வந்தது வந்து ஒரு 8 மணி இருக்கும். அங்கால மோட்டார் சத்தம் கேட்டு கொண்டிருக்கு. விடிய விடியவா தண்ணி இறைச்சி கொண்டிருக்கணும்.
இது ஏன் இப்படி பாம்பு மாதிரி போடுறது?
என்ன ப்ரோ இது வந்து பாம்பு வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
இது ஏன் இப்படி பாம்பு மாதிரி?
இந்த இப்படி கீறுனா that means பாம்பு இருக்கு என்ற மாதிரி
ஏற்கனவே பாம்பு இருக்கு, இன்னும் ஒரு பாம்பு ஏறக்கூடாது.
தேவையில்லைன்ற மாதிரி ஓடுறோம்.
அடி வரத்த அங்கால போட்டு. மற்றது இங்கால கிணறு தான். அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இந்த தென்னைகள் கூடுதலாக போச்சு. இது எல்லாமே
இங்க தேங்காய் எங்கட வீட்டை வந்து தேங்காய் இருத்தானே, தேங்காய் உரிச்சு முடியும். நாங்கள் அந்த பொச்சை சேர்த்து வைப்போம். சில நேரத்தில் வந்து அந்த பொச்சை எடுக்க வருவாங்க, வந்து வீட்டையே வந்து எடுத்துட்டு போவாங்க. அவங்களோட தேவைக்கு நாங்களும் தோட்டத்துக்கு பாய்க்கிறோம். நாங்கள்
நாங்க என்ன செய்வோம் யாழ்ப்பாணத்துல?
சரி இப்போ
எரிக்கும் தணல் நின்று எரியணும் பண்ணிட்டு எல்லாம்.
அன்றன்றே எரிச்சு விட்டுறோம். ஆனா இவ்வளவுத்துக்கு நாங்க குமிச்சு வைக்க போறோம். நாம அது பெரிய தோப்புல இருக்கிற மாதிரி இருக்கு. எத்தனை தென்னை இருக்கு? கிட்டத்தட்ட 15 தென்னை இருக்கு.
45 தென்னை கிட்ட இருக்கு ஃபுல்லா வளவு.
ஓ, நான் 15 தென்னை வச்சுக்கிறேன். இந்த வளவுக்குள்ள மட்டுமே 45 தென்னை இருக்காம.
தேங்காய் வாங்கவே தேவையில்லை வெளியில.
உங்களோட ஏரியாக்கெல்லாம் என்ன மாதிரி?
மற்றது இங்க
உங்களோட ஏரியாக்கெல்லாம் இப்படி இந்த செட்டப் உங்களோட வீடு யாருக்காவது உங்களோட 3 பேருக்கும் இந்த மாதிரி ஒரு கிராமப்புறத்தான வீடு அப்படி இல்லை, எல்லாமே டவுன்லாம் இருக்குங்க அப்படியா?
ஓ எங்களுக்கு வந்து என்னன்னு சொல்றது, உங்கள காணி இருக்கா, வீட்டை சுத்தி ஒரு கொஞ்ச இடத்துல மதில போட்டுருவோம்.
சரி, காணி குறைவா இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது செஞ்சா தான்
இங்க வந்து நல்ல பெரிய காணி. மற்றது வந்து வீடுகள், அளவான வீடு, குடும்பம் வசிக்கக்கூடிய வீடு. அதை விட சுற்றுப்புற சூழல் வந்து நல்ல பெரிய சுற்றுப்புற சூழல், நல்ல விஷயம். ஏன்னா இப்போ போர் அடிச்சா இப்போ வெளியில எல்லாம் நடந்து தெரியும். எங்கட வீட்டு ஏண்டா இங்க வாசலை வெளியில தாட்டிட்டு தான் வெளியில வரணும்.
வெளியில வந்துடும்.
மற்ற இவரை பற்றி சொல்ல போனா இவர் கதைக்கிறாரே இல்லை ப்ரோ. கதைங்க ப்ரோ. இவ்வளவு நேரத்துக்கு ஒரு ஏதாவது ஒரு வார்த்தை கதைச்சாரா?
கதைக்கணும், கதைக்கணும், நீ கதைக்கணும், கதைக்கணும்.
கதைங்க ப்ரோ.
அதான் நேற்று சொன்னேன், ராசி சொன்னேன், கட்டாயம் அவரை கதைக்க வைக்கணும் முதல்ல இடத்துல.
கதைங்க
அவர் எனக்கே டஃப் கொடுக்குறாரு கதைக்காத.
உங்கள் அதான் எங்கட இதுல.
சதுருக்கு
எங்கட சங்கத்துல சவர் கிட்ட ட்ரைனிங் கொடுக்குறோம்.
சரி, உங்கள் பேர் என்ன?
நான் ரோசின்.
ரோஷின். ரோஷின் we channel வச்சுக்கிறார். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைக்காம தான் வீடியோ போடுவார், ஆனா வீடியோ போடுவார். கதைங்க ப்ரோ, கதைங்க.
என்ன மாதிரி இருக்கு பெயின்?
இது நெத்தியா இப்போ ஓகே. அவுட் அப்புறம் தான் இப்படி கோடு இருக்குன்ற பார்த்தா ஒரு நாள் அப்செட்டாக தான் இருக்கு.
அதை பார்க்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
முகத்துல இப்படி கோடு
வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
மற்றது இங்கால பாருங்க, இதுதான் அந்த பாத்திரங்கள் காய விடுற இடம். ஏன்னா இதெல்லாம் கூடுதலா தெரியாது ப்ரோ, பழைய காலத்துல மறந்தது.
அப்ப யூஸ் பண்ணது இப்ப முதல்ல வந்து தனி மரத்துல இருக்கு, இப்ப தகரமெல்லாம் சேர்ந்து யூஸ் பண்ணிருக்கோம்.
இது ஓலை மேல இதா இருக்கு.
அணில் கூடு பாருங்க, அணில் வழக்கம், அணில் வழக்கில் அணில் கோழி கொடுக்க நிக்குது.
நானே அதான் பாதர் இதை போட்டு விட்ட விட்ட அப்புறம் உங்களை போலீஸ் தூக்கிடுவேல்ல.
அணில் கூடு வச்சிருக்காங்க
அதான் நல்ல குளிர்மையா இருக்கு இந்த வளவுகள் எல்லாம். இதுல ஒரு ஊஞ்சலை கட்டி விட்டு ஆடலாம் ப்ரோ.
ஊஞ்சல் இருக்கிறது பிள்ளைகள் வரையில தானே, அதனால இப்போதைக்கு ஊஞ்சலுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துருக்கோம்.
இதுல வந்து கோழி கூடு கொண்டு வச்சுக்கணும். நல்ல பெரிய
பெரிய கோழி கூடு தான், ஆனா கோழி தான் குறைவா இருக்க மாதிரி
கோழி தான் குறைவா இருக்கு. வெளியில விடுறதா?
வெளியில விடுறது.
ஓகே ஓகே. அந்த பெரிய காணி என்ன?
இது பின்கானே அப்படியே நான் தோட்டத்துக்கு வச்சேன். முதல் தென்னை எல்லாம் எழுப்பின பிறகு இப்ப தோட்டம் கொஞ்சம் பிரச்சனை என்னன்னு சொன்னா வெயில் வராது தானே, அப்ப அதனால இதுல தோட்டம் வைக்கிறது கொஞ்சம் குறைவா.
ஆ ஆ
அப்ப அதனால மரவள்ளி தெரியும் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இருக்குல்ல.
ம். இப்ப இந்த மண்ணை பார்த்தா வந்து இந்த வெள்ளை மண்களா இருக்கு.
இல்ல, அதையும் ஒரு டவுட் வந்தது. ஏன்னா இப்ப எங்கட இடங்கள்ல வந்து விவசாயம் செய்ய இந்த மண் வந்து செம்பாட்டு மண் இருக்கு,
இல்ல அங்க வந்து சிவப்பு மண் கூட தான். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை சிவத்த மண் தான், அது வந்து தோட்டத்துக்கு நல்ல மண்ணா இருக்கும். இங்க களியோட சேர்ந்து லைட்டான மண் கலவன் இருக்கும்.
ம்.
ஆனா அங்கால பக்கம்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா களி தான். இந்த மண் இருக்குது எங்களோட
களிமண்.
ஆ
வீடுன்றதால இந்த இப்படி இருக்குது இந்த காணி.
அங்க இப்ப நெல் மட்டும்தானா இல்லாட்டிக்கு வேற ஏதாவது பயிர் இருக்கு?
இங்க வந்து தோட்டம் இருக்கு. இப்போ எங்களுக்கு இருப்பினுக்கு அந்த ஆறு மாதிரி ஓடுது. அந்த ஆத்துக்கு அந்த பக்கம் ஃபுல்லா ஆத்து கரை எல்லாமே ஃபுல்லா தோட்டம் இருக்கும். கடலை, கவுப்பி, கத்தரிக்கான்னு சொல்லி எல்லா தோட்டமும் அந்த பக்கம் செய்வாங்க, எல்லாமே செய்யலாம்.
ம்.
இங்க
சரி, இந்த காணியை வந்து அம்மா தான் மெயின்டைன் பண்ணுவா. நல்ல வடிவா இருக்கு, நல்ல குளிர்மையாகவும் இருக்கு. இப்போ ப்ரோ இந்த ஹோம் டூர் பார்த்துருப்பீங்க. இப்படி தொடர்ந்து கணக்கு வீடியோஸ் வரும். மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ரைட்.
ஓகே,
ஸோ கடைசியாக என்னென்ன ஃபைனல் சொல்லி முடிக்க போறோம்னு சொன்னா, இவங்க முடிக்கல சாப்பிட போறோம்.
முடிக்க போறீங்களா? சாப்பிட போறேன்.
ரைட், ஓகே, மறந்துட்டேன். ஸோ அடுத்தது இவங்களை வந்து நேற்று நைட் வந்து நம்மளோட வங்காளியில வந்து வீட்டில் வச்சு நீங்க பார்த்துருப்பீங்க.
வா,
அவங்களோட சேனல்ல அந்த வீடியோஸ் வந்துருக்குது, அதை போய் பாருங்க. அடுத்தது இன்றைக்கு வந்து நம்மளோட அம்மா வீட்டுக்கு இங்கே கூட்டு வந்து இங்கே வந்து அவங்களுக்கு இங்கேயும் ஒரு சாப்பாடு கொடுத்து தான் கட்டாயம் அனுப்பணும். மன்னாருக்கு வந்தால் மன்னாரை வரக்கூடாது, அவங்கள நம்மளையும் வரக்கூடாது மாதிரி தான் இங்கே வச்சு அவங்களை கவனிச்சு அனுப்புறதுக்கு வந்துருக்கு.
சாப்பாடு. ஆனா ஒரு ஒரு இடத்துலயும் சாப்பிட அந்த ஒவ்வொரு ஒரு ஊருண்ட வித்தியாசமான டேஸ்ட்
டேஸ்ட் டிஃப்ரெண்ட் பண்ணுது.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
தெரியுது. மன்னர் சம்பல் சாப்பிட்டாங்க நேற்று,
அந்த ஊர்
நல்லா இருந்தது.
மாசி போட்டு நல்லா இருந்தது.
சாயல் டேஸ்ட்
சொதி.
ஓ, அதுவும் கோழி, அது சொதி வந்து கோழியில போட்டு கோழி சொதி வச்சிருந்தவ நல்லாவே இருந்தது.
சொதியும் நல்லா இருக்கும்.
நன்றி ப்ரோ.
நன்றி, உங்களுக்கும் நன்றி, எங்களை நம்பி வந்ததுக்கு நன்றி.
ஓகே, மீண்டும் வருவோம் நாங்கள்.
மீண்டும் கட்டாயம் வாங்க.
இன்னொரு ஏமாற்றம் பண்ணா வந்து இவரை வந்து கேம்பிங் போடுறதுன்னு தான் கூட்டியது நாங்கள்.
நாங்கள்
ஆனா கேம்பிங் போடுறது கூட்டியது சோஃபால படுக்க வச்சு நிலத்துல படுக்க வச்சுட்டோம்.
சோஃபாவிலேயே படுக்க வச்சாச்சு.
சரி, அடுத்த முறை நாங்கள் கேம்பிங் போடுறோம்.
அடுத்த முறை வடிவா கேம்பிங் போடுவோம்.
சரி, ஓகே, பாய்.
ஸோ ஃபைனலி இரவு வந்து நம்ம சாப்பிட்ட வீடியோ ஷூட் பண்ணிடலாம் போயிட்டுது. Alashin bro, Gajan bro, Sathur bro, அப்படியே நம்மளோட நண்பன் கொஷின் எல்லாமே இருக்கிறாங்க. இவங்களுக்கு இன்றைக்கு மன்னார் ஸ்டைலில், மன்னார் ஸ்டைலோட அம்மா ஸ்டைலில், எங்கள் அம்மா ஸ்டைலில் வந்து இன்றைக்கு ஒரு ரொட்டி அதே மாதிரி ஆட்டிறைச்சி கறியோட நல்ல ஒரு சாப்பாடை கொடுத்து அனுப்புவோம். எங்களோட பொடியங்க போயிட்டு ஸ்ரீலங்கா ஃபுல்லாக சுற்றி ஒரு வேறு லெவல் வீடியோ சீரிஸ் ஒன்று செய்ய போகிறாங்க.
நன்றி ப்ரோ, நன்றி. முக்கியமா சொல்லணும், நேற்று தான் மீட் பண்ணினாங்க. ஆனா அந்த அந்யோன்யம் படம் வடிவா நல்லா ஏற்கனவே தெரிஞ்சாக்கள் மாதிரி பழகினீங்க, சந்தோஷமா இருக்கு.
அது பழக்கமாக போயிட்டு நம்மளோட பழக்கம் எல்லாரோடையும் அப்படி தான் பழகுறது.
நன்றி நன்றி.
உங்களை சந்திச்சா ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் உங்களை மீன்ஸ் உங்களை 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 எல்லாம் சந்திச்சா ரொம்ப சந்தோஷம். ஏன்னாடா உங்களை வீடியோஸில் பார்க்குறேன், நாங்கள் வீடியோஸில் பார்த்துட்டு இருந்து கொண்டு அப்போ எங்களுக்கு என்ன சொல்கிறது, யூடியூப்ல எங்களுக்கு முன்னுக்கே ஒரு அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக எங்களுக்கு முன்னுக்கு சில நிறைய விஷயங்களை காட்டி கொண்டு இருக்கிறீங்க.
அப்படி இல்லை ப்ரோ, பட் ஓகே.
இல்லை எங்களுக்கு முன்னுக்கு சில விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம் தானே. இப்போ உங்களை பார்த்து நான் சில விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம். அப்படியான விஷயங்கள் நான் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். அவர் தான் யாழ்ப்பாணத்தை கலக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான யூடியூபராக நான் பார்ப்போம் அலசின் ப்ரோ இருக்கிறார்.
இல்ல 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 எனக்கு
இல்லை அது என்னன்னு சொன்னா இப்போ எங்களுக்கு பிடிக்கும். அது எப்படி சொல்றது, எங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி சொல்லலாம், அப்படி சொல்லலாம்.
ஆனா அப்படி எல்லாம் சொல்லாங்க, எனக்கு பயமா இருக்கு.
அந்த மாதிரி நாங்கள் சொல்லக்கூடிய ஒருத்தர்.
திருப்பி யாழ்ப்பாணம் தானே போகணும்.
எல்லா யாழ்ப்பாண யூடியூபர்ஸோடையும் சேர்ந்து நிறைய வீடியோஸ் போடுறீங்க. அப்போ எங்களுக்கு வீட்டை எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு யூடியூபர். அதே மாதிரி இவர் உங்களுக்கு தெரிஞ்சவர் தான், நம்மளோட African plus Pakistan blogger.
நான் இதுக்காக ஓகே, நன்றி நன்றி.
ஆப்பிரிக்கன் சொல்ல மாட்டேன், ஆப்பிரிக்கன் பிளஸ் பாகிஸ்தான் ப்ளோகர்.
இல்ல எல்லாருமே ஆப்பிரிக்கான்னு சொல்றாங்க, அதுக்காக நான் வேற நாட்டுக்கு போக போறேன்.
ஸோ அவர் வந்து இப்போ நிறைய நாடுகளுக்கு பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி சதுர் ப்ரோ நம்மள மாதிரி இப்போ ஸ்டார்ட் அப் யூடியூபர் இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கார். அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. மூணு பேரையும் பாருங்க. இந்த ஸ்ரீலங்கா சீரிஸ் வெற்றி பெற நம்மளோட வாழ்த்துக்கள். சாப்பிடுங்க ப்ரோ, சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மச்சான் என்ன கதை மச்சான், எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
ஓ
எப்படி இருக்கு உங்களோட இது பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு மச்சான்?
சிறப்பு சிறப்பு.
சிறப்பாக இருக்கு. கதைக்கோணம் கூட கதைக்கணும்.
ஓ
சிறப்பு, அப்படியே படிக்க சிறப்பு.
சிறப்போட முடிக்கிற டக்குன்னு முடிக்கிறல.
நன்றி, வணக்கம்.
ஒரு வார்த்தையில உங்களுக்கு என்ன போட்டியாக வைக்கிறேன், நாங்கள் போட்டியாக வைக்கிறோம் சார்.
ஆ
ஒரு வார்த்தையில முடிக்க சொல்லி உங்களை கதைக்கத்தானே விட்டு நாங்கள். என்ன மச்சான் எப்படி இருக்கு, எப்படி இருக்கிறாங்க?
ஆ சரி. இரவு சிறப்பான.
கொஞ்சம் இது பண்றாங்க என்ன, அந்த பெரிய யூடியூபர்ஸ் அப்படி காட்டுறாங்களா? அப்படி எல்லாம் இருக்குதா?
இல்ல இல்ல அப்படி இல்ல
ப்ரோ அப்படி
அப்படி காட்டுறாங்க என்ன?
அப்படி இல்ல
யாரும் சொல்லவே இல்லை ப்ரோ.
அப்படியெல்லாம் செய்யலைண்ணே, ஒரு நாள் அப்படி செய்யலை.
இல்ல இல்ல.
அவங்களும் அப்படி தானே, அவங்க சொன்ன மாதிரி தான் நம்ம எப்படி பழகணுமோ அதை விட அவங்க நல்லா ஃப்ரெண்ட்லியாகவும் எல்லா விஷயங்களையும் சொல்லி தந்து நிறைய விஷயங்கள் சொல்லி தந்தவங்க யூடியூப் பற்றி எல்லாம்.
ஆ
ஸோ அதுக்காகவும் நன்றி.
மற்ற சாப்பாடு தந்துட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்கல.
சாப்பாடு எப்படி நீங்க சொல்லுங்க ப்ரோ.
தரமான சாப்பாடு உண்டு, சூப்பரா இருக்கு. அதாவது இந்த கறின்னு அந்த நல்ல பனிப்புல்லு நுனிப்புல்லு மெஞ்ச ஆடா இருக்கும் போல இருக்கு.
ஆட்டுறது.
இது ஆட்டிறைச்சிலே ஸ்பெஷல் ஆட்டிறைச்சி,
ஸ்பெஷல் ஆர்டர் வச்சு ஏதாவது ஹிண்ட் இருக்குமோ?
நல்லா இருக்கு.
சாப்பிட்றாங்க இல்லை, சாப்பிடுங்கன்னு சொல்றேன், சாப்பிட்றாங்க இல்லை.
இல்ல அதான் பினிஷிங் ஸ்டேஜ் வந்துட்டோம்னா நீங்க முடிக்கிறீங்க இல்ல.
தொடக்குறீங்க.
ம்
ம்
நான் தான் கம்ப்ளீட் பண்ணேன் பெஸ்ட்.
சரி, நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி பார்த்தீங்க. இப்போ கதை வருதா? இப்போ கொஞ்சம் கதைக்கு ஆள் கதைக்க கதைக்க வைக்கிற. ரைட், ஓகே ஓகே ஓகே. வாழ்த்துக்கள். ஸ்பெஷலான ஆட்டுக்கறி, ஸ்பெஷலான சொன்னால் என்ன கறின்னு சொல்லுங்க. ஸ்பெஷலான செம்மறி ஆட்டுக்கறி. சதர் ப்ரோ சைலண்டாக சாப்பிட்றீங்க. எப்படி இருக்கும்? நல்லா இருந்தா சாப்பாடு? நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, சந்தோஷம். மனசு நிறைவா நீங்கள் போங்கோ, வடிவா செய்யுங்கோ, கவனமாக போயிட்டு வாங்கோ.
கரெக்டா
யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இந்த 40 நாள் பயணம் முடிச்ச பிறகு நாங்கள் வந்து சந்திக்கிறோம்.
கரெக்டா. 40 நாள் பிரயாணம் இது வரைக்கும் எங்களுக்கு ஒண்ணுமில்ல தானேடா. நல்லா ஸ்மூத்தா போய் கொண்டு இருக்கு. மன்னார் வந்தா மன்னார்ல சாப்பாடு, வவுனியா வந்தா வவுனியாவில சாப்பாடு.
வவுனியா சாப்பாடு, முல்லைத்தீவுல சாப்பாடு.
நாளையில இருந்து தெரியும், நாளைக்கு முடிவு தெரியும்.
நாளையில இருந்து காஞ்சி கருவாடா போக போறோம். எங்க படுக்கிறேன்னு தெரியாது, எங்க சாப்பிடுறேன்னு தெரியாது.
அது சரி.
வடமாகாணம் தாண்டி நாளைக்கு தான் இல்ல இல்ல, இன்றைக்கே போறோம்.
இன்றைக்கே
இன்றைக்கு போகிறோம்.
அனுராதபுரம் போறோம். மற்றபடி எல்லாம் சிறப்பு.
ம்.
நேற்று மன்னாருக்கு வந்திருந்தாங்க.
மன்னார் எப்படி இருக்கு?
மன்னார் சூப்பரா இருக்கு.
மன்னார் நல்லா இருக்கு. விடியவள ஹீட்டா இருக்கு, இரவுல குளிரா இருக்கு.
குளிரா இருக்கு.
ஆனா யாழ்ப்பாணத்துல எந்த நேரமே ஹீட்டா தான் இருக்கு.
அது சரி.
இடையில ஒரு பனி மாதிரி வந்தது.
ஓ
இது வந்துட்டு மன்னார் நல்லா இருக்கு ப்ரோ.
ம்.
மன்னார் டவுன் அந்த மற்றது வந்து மன்னார் வரைக்க பிரச்சனை இல்லை, போயக்க எல்லாரையும் செக் பண்ணி அனுப்பினோம்.
செக் பண்றாங்க.
சரி
ஆனா அந்த அளவு செக்கப் இல்லை, கெடுபிடிகள் என்று இல்லை.
ம்.
அந்த இதுக்காண்டி கடல் இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கிற பிரச்சனையால வந்து கடத்தல் ஏற்படலாம்னு செய்யணும்.
அது சரி. அந்த ரீசனுக்கா? ம்.
மற்ற நீங்க எல்லாம் கொடுத்து வச்சா மன்னார்ல இருக்கிற ஆகள்லாம் கொடுத்து வச்சார்கள்
ரைட் ரைட்.
சீ ஃபுட்
நல்லா இறால்,
சீ ஃபுட் அந்த
மலிவா கிடைக்குது.
ஓ.
சீ ஃபுட்
ம்.
அதோட சாப்பாடு எல்லாம் வித்தியாசமா இருக்கு. இப்ப நாங்க ஒரு ஒரு இடம் போயிட்டு வரைக்க ஒரு ஒரு இடத்து சாப்பாடு சாப்பிடக்கையும் அது அந்த ருசியல் அறியக்கூடிய மாதிரி இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ம். ம். கட்டாயம் கட்டாயம். ம்.
நல்ல நேற்றும் அரவிந்த் ப்ரோட வீட்டு சாப்பாடு நீங்களும் இருந்தீங்க.
ம். ஓ. ம். இருந்தா
நேற்று வந்து நேற்று ப்ரோக்கு ஏமாற்றம் கொடுத்துட்டாங்க.
கேம்பிங் போடுற பிளான் அப்படியே சொன்னாங்க.
கேம்பிங் போடுறேன்னுட்டு கடைசியா அவரை பார்த்தோன்னு எங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சாரு. எங்கள் டயட்ல இருக்கிறாங்க, சரி வராதுன்ட்டு.
அது சரி. ம்.
நேற்றுக்கு வீடியோ எடுக்க கேட்டா கல்யாணம் கட்டிட்டீங்களா? கட்டையில ப்ரோ. ஆனா ப்ரோ தான் சொன்னவர், அவர் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, கல்யாணம் கட்டையில என்னன்னு சொல்லலாம்.
ரெண்டு பிள்ளைங்க
அதான்
அப்படி நீங்க சொல்லலாமா? சொல்லுங்க.
அது சரி.
நானும் சில வேளை சரி கலாய்க்கிற பாவம் வயசாயிட்டு தலையில நிறைச்சிட்டு கல்யாணம் கட்டையில சரி எங்களை மாதிரி தான் இருப்பாருன்னு பார்த்தா ரெண்டு பிள்ளைகளையும் பெற்றுட்டு நான் போட்டேன். அப்படிதான் போட்டான். நான் என்ன கல்யாணம் கட்டையில என்ன போட்டான்?
அது சரி. நான் பார்த்தேன்.
ஏன்னா இவன் மாமியார் மாமனார் சொந்த வந்த எல்லாரும் பாருங்க, கல்யாணம் கட்டிட்டு அதான் உங்களோட பொண்ணை கொடுத்துட்டு பிள்ளையை கொடுத்துட்டு கல்யாணம் கட்டையில என்ன சொல்லலாம்.
பொண்ணு எடுத்து ஒரு பொண்ணு கொடுத்து
இதால பெரிய சண்டே வேற போதா வரணும்.
இது இல்லை.
சரி, அது பெம்பளுக்கு தான் சொன்னவர், நானும் பெம்பளுக்கு தான் சொன்னேன். இப்பவே ஒப்பு கொட்டுட்டாரு. ஏன்னா இவருக்கு தெரியாது, வீட்டை போனா தானே தெரியும்.
வீட்டை போனா தான் தெரியும். லைஃப் பண்ணி சொல்லணும். வீடியோ இருக்கா பாருங்க, அலசிட்டு இருக்கிற சேனல் இருக்கு, கடை சேனல் போய் பாருங்க.
போய் பாருங்க. சந்தோஷம் மன்னார்ல நல்ல கவனிப்பு ப்ரோட விட்டு எல்லாருமே. ஆனா புதுசா தான் சந்திச்சு நாங்கள் வளமையா கதைக்கிற மாதிரி எல்லாமே வந்து நல்ல கவனிப்பு, நல்ல சாப்பாடு, நல்ல விருந்தோம்பல். இரவு வந்து அரவிந்த் ப்ரோட இங்கே வீட்டை தான் தங்கினாங்க. நல்ல ஃப்ரீடம் நின்றுனாங்க. இப்போ வந்து அடுத்ததாக வந்து அனுராதபுரம் போக போகிறோம்.
எப்படி அரவிந்திர வீட்டையும் இருக்கா சுத்தி பார்த்துட்டு என்ன நீங்க?
சுத்தி பார்க்க போறீங்களா?
இல்ல இல்ல.
சுத்தி பாமா. இது ஜோக், இது பழைய ஜோக்.
இது சீக்கிரம் நீங்க
இப்போ யாழ்ப்பாணம் வாங்க, யாழ்ப்பாணம் வாங்க.
எங்கடா ஆக்கள்லாம் வலிக்கிட்டாங்க. சந்தோஷம் மன்னாருக்கு வந்தது.
ஸ்பெஷல் ஆடு போட இல்லாது உங்களுக்கு ஆடு போடுவோம்.
ஓடுவோம். ஓகே சார், சந்தோஷம். வடிவா முடிங்க சீரியஸ்.
சந்தோஷம் அண்ணா, சாப்பாடெல்லாம் அந்த மாதிரி தந்தீங்க.
சந்தோஷம். Thank you thank you.
நன்றி bro.
வீட்டை வந்து நின்று எங்களோட
போயிட்டு வரோம்மா. நாங்கள் இதுல இருந்து அனுராதபுரம் நோக்கி எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போறோம்.
ஸோ எங்கடாக்கள் வலிக்கிட்டாங்களா? எங்கடாக்கள் வீட்டை இருந்து வலிக்கிட்டுட்டாங்க. ரைட். இவன் பெரிய யூடியூபர் தானாம்மா? அம்மா பெரிய யூடியூபர் ஆனவங்க எல்லாரும்.
ஸோ பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா அம்மா அவங்கள வழி அனுப்பி கொண்டு இருக்கிறாங்க. ரைட், ஸோ இது இந்த ஆட்டோலாம் போக போகிறாங்க. உங்கள் ஸ்டார்டிங் பிளே காட்டியிருப்போம். வலிக்கிட்டாங்க. நம்மளோட பொடியல் சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள், அந்த சீரியஸை பாருங்கள், அவங்களோட வீடியோஸை பாருங்கள். ஸோ வெட்டை பார்த்தீங்களா எப்படி வெட்டுன்னு சொல்லி, கடும் வெட்டு. கேஸ் இருக்குதம்மா, அடுப்பும் இருக்குது, சமையல் தான் இல்லை,
எல்லாமே இருக்கு. எல்லாரும் சேர்ந்துருக்க பாய் ஆடிடுவேன். அடுத்தவங்க
ஓகே, நம்மள தான். பாய் பாய், சந்தோஷமா போயிட்டா. Bye bro. Okay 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 okay, bye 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 bye. Okay, வலிக்கிட்டாங்களா?